இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துமஸ் காலகட்டத்தில் நிறைய விதமான தவறான உபதேசங்கள் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் அப்படிதான் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில ஒரு சில போதகர்கள் தவறான உபதேசங்கள் ரொம்ப அப்படியே வெளிரங்கமாக எல்லாமே ஓப்பனா பண்றாங்க. இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு ஒரு சிலருக்கு வந்து துப்பே கிடையாது. ஆனா பாருங்க, மற்ற ஏதாவதுக்குன்னா முன்னாடி நிற்பாங்க. சரி இருக்கட்டும். கிறிஸ்துமஸ் காலகட்டத்தில் இன்னைக்கு கிறிஸ்துமஸ் தாத்தாவை வச்சு இன்னைக்கு நிறைய பேர் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. கிறிஸ்துமஸுக்கும் கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. கிறிஸ்துமஸ் தாத்தான்றவர் பைபிள்ல இல்லாத ஒரு மனுஷன். அந்த ஆளை கூட்டிட்டு போய் இன்னைக்கு வீடு வீடாக சென்று ஒரு மோளம் அடிச்சு இன்னைக்கு அதுக்கு வேற ஒரு காணிக்கை வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, கிறிஸ்தவத்துல இல்லாத சில இத காரியத்தெல்லாம் செய்யாதீங்கன்னு தான் சொல்றேன். இதனால வந்து ஆண்டவர் மகிமைப்பட மாட்டாரு. ஆஹ் துக்கதான் படுவாரு, வேதனை தான் படுவாரு. இதுக்கெல்லாம் நீங்க ஒரு நாள் மேல பதில் சொல்லி தான் ஆக வேண்டும். இன்னைக்கு மூத்த ஊழியக்காரங்க எவ்வளவு பேர் இருக்கிறீங்க, ஆஹ் எவ்வளோ பேச்சு பேசுறீங்க, நல்லா பரிசுத்தமா இருக்கணும், அது இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், சரி இதெல்லாம் நீங்க சொல்றீங்க. ஆனா இந்த கிறிஸ்துமஸ் உடைய இந்த தாத்தா இந்த உபதேசம் தப்புன்னு ஏன் சொல்ல மாட்டேன்றீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். நம்ம ஏதாவது உங்களை கேள்வி கேட்டா நம்மள சாத்தான்னு சொல்றீங்க, அதை பத்தி நமக்கு கிடையாது. சத்தியத்தை சொன்னதினாலே நான் சத்ருவானேனோ என்று வசனம் இருக்கிறது. அதனால ஆண்டவருக்கு தெரியும் நான் உண்மை சொல்றேன்னா பொய் சொல்றேன். நான் இந்த மாதிரி பெரிய பெரிய ஊழியக்காரங்க எதுக்கு இதெல்லாம் எதிர்க்க மாட்டேன்றீங்க? பாடல் பாடுறீங்க, நல்லா பர்ஃபெக்டா பாடுறீங்க, ஆனா இந்த மாதிரி தவறான உபதேசத்தை ஏன் எதிர்க்க மாட்டேன்றீங்கன்னு தான் நான் கேள்வி கேட்கிறேன். சமீபத்துல ஒரு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கிறிஸ்துமஸ் தாத்தா வேஷம் போட்டுட்டு ஒரு வீட்டுல போயிட்டு நடனம் பண்ணியிருக்கிறார். அவரு என்ன நல்லா நடனம் ஆட ஆட அவர் திடீர்னு மயங்கி விழுந்து இறந்து போயிட்டார். இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். ஏன் ஆண்டவரை நினைச்சிருந்தா உயிர் கொடுத்துருக்கலாமே, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நம்மளை நம்மளே ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறோம். இப்போ அவருக்கு எவ்வளவு பெரிய இழப்பு தெரியுமா? அவருக்கு அந்த வயசுல போயிட்டு அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா வேஷம் போட்டு விட்டா ஒரு சிலருக்கு உடம்பு ஏத்துக்கும், ஒரு சிலருக்கு உடம்பு ஏத்துக்காது. இந்த ஒரு சிலர் உடம்பு வந்து நம்ம எவ்வளவுதான் நம்ம நடனம் ஆனாலும் திடீர்னு மாரடைப்புகள் ஏற்படும். இதெல்லாம் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும் செய்யுங்க, புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் கிறிஸ்துமஸ் தாத்தா நம்ம வேஷம் போட்டுக்கின்னு நடனம் பண்ணிட்டு ரோட்ல டான்ஸ் ஆடுறவங்களுக்கும் சபையில டான்ஸ் ஆடுறவங்களுக்கும் ஒரு வித்தியாசமே கிடையாது. ஆண்டவர் பேரை சொல்லி ஏன் பண்றீங்கன்னு தான் கேட்குறேன். ஒண்ணு கிறிஸ்துமஸ் தாத்தா வச்சு வியாபாரம் பண்றீங்கன்னா அந்த மனுஷனை வச்சு வியாபாரம் பண்ணுங்க. ஏன் கடவுள் பேரை சொல்லிட்டு ஏன் மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு தான் நான் கேட்குறேன். சும்மா சபை உள்ள வச்சுக்கிட்டே இது பண்ணணும் அதை பண்ணணும், இப்படி நம்ம கேரள் போனோம் அது போனோம், இதெல்லாம் வந்து மக்களை பெரிய பெரியப்படுத்தக்கூடிய ஒரு ஊழியங்களை தவிர என் தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய ஊழியம் இது கிடையவே கிடையாது. புரியுது? சும்மா அந்த கிறிஸ்துமஸ் நாட்களில ஒரு ஸ்வீட் ஒன்று வச்சுட்டு கேக் ஒன்று கொடுத்துட்றீங்க. அவருக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு பிறந்த நாள்ல அது அவரு தான் கொண்டாடணும். நீங்கள் கேக்கு வெட்டி நீங்கள் ட்ரெஸ்ஸு போட்டு கொண்டாடி என்ன பலன் இருக்குது? நீங்கள் கேக்கு சாப்பிட்றதுனாலையோ நீங்கள் மிச்சர் சாப்பிட்றதுனாலையோ ஆண்டவருக்கு சந்தோஷம் கிடையாது. ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பை குறித்து சொல்லி அவர்களை ரட்சிப்பின் பாதையில நடத்தக்கூடிய அந்த ஊழியம் இருந்தாதான் இயேசு கிறிஸ்து மகிமைப்படுவாரே தவிர இந்த மாதிரி காரியத்துக்களை இயேசு கிறிஸ்து மகிமைப்பட மாட்டார், துக்கம் தான் படுவார் என்று உங்களுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். காது உள்ளவன் கேட்க கடவான். அப்புறம் யாருன்னு சொல்லலையேன்னு சொல்லிட்டு கஷ்டப்படாதீங்க. நான் சொல்றது தப்பா ரைட்டா என்று ஆண்டவருக்கு தெரியும். நான் உங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தயவு செய்து போதகர்கள் பேச்சை கேட்காம உருப்படியா பைபிளை படிங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? பைபிளை படிச்சாலே போதும், உங்களை யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. பைபிளை மீறி யாரு பேசினாலும் அது கள்ள உபதேசி தான், அது நானா இருந்தாலும் சரி. புரியுதுங்களா? பைபிளை தயவு செஞ்சு படிங்க. பைபிளை இருக்கிறத கடைப்பிடிங்க. பாஸ்டர் சொல்றதை கடைப்பிடிச்சா நரகத்துக்கு தான் போனோம். பைபிள்ல இருக்கிற வார்த்தைகளை கடைப்பிடிங்க. பைபிள்ல பைபிள்ல இருக்கிற மாதிரி நடங்க. பைபிள் உபதேசத்தை பின்பற்றுங்க. சும்மா பல ஏற்பாடுகளை வைத்து வச்சு கொண்டு ஆ ஆசீர்வாதம் வரும், அந்த வாதம் வரும், ஆண்டவர் அப்படி சொன்னார். பழைய ஏற்பாடை வந்து நம்ம கடைப்பிடிக்க முடியாது. பழைய பழைய ஏற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தெரிந்து கொள்வதற்காக தான் அந்த பழைய ஏற்பாடை வச்சிருக்கிறாங்க. புதிய பிரமாணத்தின்படி நம்ம வாழ்ந்தா மட்டும்தான் பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியும். புதிய ஏற்பாடை அதிகமாக படிங்கன்னு தான் நான் சொல்கிறேன். பழைய ஏற்பாடும் படிங்க, படிக்க வேணாம்னு சொல்ல, ஆனால் அதை கடைப்பிடிக்காதுங்க. அதை தெரிந்து கொள்வதற்காக தான் அதை வச்சாங்களே தவிர கடைப்பிடிப்பதற்காக கிடையாது. புதிய ஏற்பாடை நல்லா படிங்க. புதிய ஏற்பாட்டில் எல்லாமே நமக்கு சூடு சோரணை வரா மாதிரி ஆண்டவர் நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறாரு. அதனால பாஸ்டர்களை புதிய ஏற்பாடெல்லாம் சொல்ல மாட்டாங்க அதிகமாக. தயவு செய்து புதிய ஏற்பாடை படிங்க. அப்போவாவது நமக்கு சூடு சொரணைகள் மானம் ஈனங்கள் வரும் என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவருடைய வருகைக்கு நம்ம போவோம் என்று நாம் விசுவாசத்தோடு காத்திருப்போம். பைபிளை படிங்க. மற்றவங்களை பார்த்து அதையே நம்பி பின்னாடி போவாதீங்க. புரியுதுங்களா? யாரும் அவ்வளோ பெரிய ஆளு கிடையாது இயேசு கிறிஸ்துவை தவிர. தேவனுக்கு முன்பதாக நானும் ஒன்று தான், நீங்களும் ஒன்று தான், பெரிய பெரிய ஊழியக்காரர்களும் ஒன்று தான். அதனால யாரையும் நீங்க இது பண்ண வேணாம். பைபிளை தயவு செஞ்சு படிங்க. என்னடா நீ ஊழியக்காரர் அப்படி பேச, தே அவருக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆண்டவர் தான் எனக்கும் பண்ணி இருக்கிறார். அதனால அப்படியெல்லாம் நான் அவரை துக்கப்படுத்தவெல்லாம் நான் சொல்லலை. உண்மையை வெளிரங்கமாக சொல்றேன். ஏற்றுக்கொள்ளுவதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் அந்த பூமியில வரப்போறாரு. அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகுங்க. கர்த்தர் நல்லவர், காது உள்ளவன் கேட்க கடவான். இதை நான் எச்சரிக்கையாக பதிவு செய்கிறேன். அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகுங்க. ஆமென்.